சார், இந்த மாதிரி அதிர்ஷ்டம்னா ரொம்ப சிலருக்கு தான் கிடைக்கும். நீங்கள் ஃபாரின் போக போறீங்க, நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது. எதுவுமே எடுத்துகிட்டு போகாமல் ஒரு ஊருக்கு போனால் கூட அந்த ஊரில் நீங்கள் ஜெயிப்பீங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு ஏற்ற வத்து உங்களுக்கு கிடைச்சிரும். இந்த மே பதினஞ்சுக்குள்ளே ஓடி போய் பொழைச்சிக்கிறது உங்களுக்கு நல்லது. ஐடி செக்டாரில் இருக்கிறவங்க, பிஸ்னஸ் செக்டரில் இருக்கிறவங்கலாம் பொழைச்சிக்கோங்க, வேலை போயிடும். இப்பொழுது நினைத்தால் கூட வாழ்வின் மிக உயரங்களுக்கு நீங்கள் செல்ல முடியும். இத்தனை நாள் எனக்கும் அவளுக்கும் அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லை சார். சார் ஒரு லவ் தான். ஒரு காதல் வந்துச்சோ, ஒரு காதல் வந்துச்சோ.
உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடைபெறுகின்ற விஷ்ணுமாய யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
உலகெங்கிலும் இருக்கும் aanmeegaglitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஒவ்வொரு நாளும் காலை எட்டு மணிக்கு உங்களை சந்திக்கும் இந்த மாபெரும் வாய்ப்பை தந்த aanmeegaglitz நிர்வாகத்தினர் அனைவருக்கும் என் கைகுந்த என் கைகூப்புகள், வணக்கங்கள். இந்த பதிவு கொஞ்சம் நெகட்டிவ் பதிவுன்னே சொல்லலாம். இது எப்படின்னா, ஐந்து கிரகங்கள் ஒரே வீட்டில் சேரப்போகும் இந்த நான்கு நாட்கள், ஏப்ரல் பத்துல இருந்து ஏப்ரல் பதினாலு வரைக்கும். ஸோ யார் யாரெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், யார் யாருக்கு என்னென்ன விதமான பிரச்சனைகள் வரும், யார் யாருக்கெல்லாம் யோகங்கள் குவிகிறது, யார் யாருக்கெல்லாம் என்னென்ன பலன்கள் ஏற்பட போகிறது என்பதை ராசி ரீதியாக நாம் பார்க்கவிருக்கிறோம். கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் ஏழாம் வீட்டிலே ஐந்து கிரகங்கள். அதாவது ஒரு மனுஷனுக்கு, சார் உங்களுக்கு இதே பழக்கமா போயிடுச்சு, எப்போ பார்த்தாலும் kanni rasi கிண்டல் பண்ணு, யாருக்கு இந்த பேர் கிடைக்கும்? நீங்க யோசிச்சு பாருங்க. ஏழாம் வீட்டிலே ஒரு கிரகம் இல்லை, அஞ்சு கிரகம். இந்த ஏழுங்கிறது என்னன்னா கலத்திரஸ்தானம்னு பேரு. கல்யாணம், லவ்வு, லஸ்ஸு, ஊர்ல இருக்கிற எல்லாம் இந்த ஏழாம் வீடு தான். சுக்கிரன் ஒரு மாதிரி லவ் பண்ணுவாரு, சனி ஒரு மாதிரி லவ் பண்ணுவாரு, புதன் ஒரு மாதிரி லவ் பண்ணுவாரு. காத்து வாக்குல ரெண்டு, காத்து வாக்குல ஏற்கனவே நீங்க ரெண்டு, ஏற்கனவே இந்த kanni rasi, தனுசு ராசி, மீன ராசி, மிதுன ராசிலாம் காத்து வாக்குல ரெண்டு, உபய லக்னம்னு பேரு. உங்களுக்கு இப்ப காத்து வாக்குல அஞ்சு. நல்ல தம்பு கிடைச்சிருச்சுன்னு நினைக்கிறேன் டைரக்டர் சாருக்கு. காத்து வாக்குல அஞ்சு. சார், இந்த மாதிரி அதிர்ஷ்டம்னா ரொம்ப சிலருக்கு தான் கிடைக்கும். ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, நல்லா புரிஞ்சுங்க. ஃபாரின்ல ஒரு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணணும், சரியா? நம்ம வந்து வெளிநாட்டுக்கு போகணும், அமெரிக்கா போகணும் போன்ற விஷயங்கள்லாம் யோசிச்சிருப்போம். உங்களுக்கு அது கிடை கிடைக்கவே கிடைச்சிருக்காது. அடிச்சாம் பாருங்கள் பம்பர் பிரைஸ். நீங்க ஃபாரின் போக போறீங்க, நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது, வெளிநாட்டு வர்த்தகங்கள் உங்களுக்கு கைகூட போகுது. ஏழுங்கிறது கூட்டு முயற்சி, ஏழுங்கிறது உங்களுக்கு நண்பர்கள், இத்தனை நல்ல விஷயம் நடக்க போகுது உங்களுக்கு. ஏழாம் இடம் என்பது உங்களுக்கு கூட்டு முயற்சி, ஏழாம் இடம் என்பது உங்களுடைய பிஸ்னஸ், எல்லாம் நடக்க போகுது. ஏழாம் வீட்டில் இத்தனை பேர் இருக்கும்போது உங்களுடைய டிஸ்ட்ராக்ட் பண்ற விஷயங்களை நீங்கள நீங்க எல்லாத்தையும் விட்டுறணும். ஒன்பதாம் வீட்டிலே உங்களுக்கு குரு பகவான் வந்திருக்கிறார். ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குரு.
நீங்க சும்மா ஓடி போனீங்கன்னா அது நான் ஏன் சார் ஊரை விட்டு ஓடி போறேன்? பாருங்க, நீங்க எதுவுமே எடுத்துட்டு போகாம ஒரு ஊருக்கு போனா கூட அந்த ஊர்ல நீங்க ஜெயிப்பீங்க. காரணம் என்னவென்றால் ஒன்பதாம் வீட்டில் குரு, ஏழாம் வீட்டில் இத்தனை கிரகங்கள் இருக்கிறார்கள், சும்மா கிடையாது. அப்போ இந்த ஏழாம் வீட்டில் கிரகங்கள் வரும்போது கல்யாணமே எனக்கு ஆகலை குருஜி, திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு ஏற்ற வத்து உங்களுக்கு கிடைச்சிரும். உங்களுக்கு ஏற்ற பொன், நீங்க கல்யாணம் பண்ணாதவங்களாம் இருந்தீங்கன்னா நீண்ட நாள் ரொம்ப தேடிட்டு இருக்கீங்க, எந்த விதமான வரனும் கிடைக்கல, கவலைப்படாதீங்க, உங்களுக்கு வரன் கிடைச்சிரும். ஏழாம் வீட்டிலே நல்ல நல்ல கிரகங்கள்லாம் இருக்கும்போது நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் தன்னால் நடக்கும். கடல் கடந்து செல்லுதல், கடல் கடந்த வர்த்தகம் எல்லாம் உங்களுக்கு நடக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு. நல்லா புரிஞ்சுக்கிங்க, இந்த மே பதினஞ்சுக்குள்ள ஓடி போய் பொழைச்சிக்கிறது உங்களுக்கு நல்லது. ஐந்து கிரகங்கள் இருக்கிறாங்க, அருள் புரியுறாங்க. நல்லா ஐடி செக்டார்ல இருக்கிறவங்க, பிஸ்னஸ் செக்டர்ல இருக்கிறவங்க எல்லாம் பொழைச்சிக்கோங்க. இந்த மே மாசத்துக்கு பிறகு குரு பகவான் பத்துல வந்தா, பத்திலே குரு வந்தால் பதவி பறி போகும். பத்திலே குரு வரக்கூடாது. பத்துல குரு வந்தா என்ன ஆகும்? பதவி பறி போகும், வேலை போயிடும். நான் எல்லா ஷூட்லையும் வலியுறுத்தி சொல்றது ஒன்னே ஒன்று தான், பொழப்பு ரொம்ப முக்கியம். அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. உலகத்துல எது முக்கியம்? பொழப்பு முக்கியம். வாசல்ல கடன்காரன் நிற்கிறான், இஎம்ஐக்காரங்க நிற்கிறாங்க. எப்பயோ நீங்க ஒரு விஷயத்துல லாஸ் ஆனீங்க, பிஸ்னஸ் லாஸ். இன்னைக்கு நான் பார்க்குறேன், நிறைய பேர் பிஸ்னஸ் லாஸ் ஆகிறவங்கள பார்க்குறேன். ஒரு நாளைக்கு நூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்களோட நான் பேசுகிறேன். எல்லாரும் மென்டலாக தெரியுறான், பணத்தை இழந்துட்டான். இவங்கெல்லாம் என்ன செய்யணும்? பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு ஒரு உத்தியோகத்தை உருவாக்குறாங்க. அந்த உத்தியோகம் பறி போவதற்கான காரணங்கள் என்ன? நம்மளோட ஃபோக்கஸ் இல்லாமல் இருக்கிறது. கடை நல்லா ஓடிச்சுன்னா நம்ம என்ன பண்ணலாம்? தைரியமாக பார், ஆறு மணி வரைக்கும் எனக்கு ஃபோன் பண்ணாது, அண்ணே டைம் ஆகுதுண்ணே, மூணு மணிக்கு முடிச்சிடலாம், எனக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் டைம் கொடுத்தீங்கன்னா நான் ஒரு பத்தாயிரம் சம்பாதிச்சிட்டு வரேன், உங்களுக்கு இன்னைக்கு இப்போதைக்கு இதை வச்சுங்க, நாளைக்கு ஒரு கடனை அடைக்கலாம். நீங்கள் இப்போ நினச்சா கூட, வண்ணதாசன் அழகாக எழுதுவார், ஒன்றும் கெட்டு போய்விடவில்லை, இப்பொழுது நினைத்தால் கூட வாழ்வின் மிக உயரங்களுக்கு நீங்கள் செல்ல முடியும். நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். உங்களுக்கு வேலை நேரத்தில் திடீர்னு யோசனை வந்துருச்சு, நீங்கள் மேனேஜர்கிட்ட சார் ஒரு நிமிஷம் சார், சின்ன ஃபோன் சார், உடனே ரெஸ்ட் ரூம் போகிறீங்க. அப்போ நீங்கள் நினச்சா அந்த காரியத்தை செய்யலாம். தப்பான விஷயத்தையே உங்களால் செய்ய முடியுதுன்னா சரியான விஷயத்தையும் செய்ய முடியாது. ஆனால் நீங்கள் டிசைட் பண்ணல, அதான் பிரச்சனை. இதை இதுக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை நீங்கள் வேலையில் முக் சம்பாதிக்கணுங்கிறதுக்கு கொடுக்கல, உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணுது. ஒரு லட்சம் போட்டால் பத்து லட்சம் எடுத்துடலாம். வெப்சீரிஸில் ஒரு நல்ல கதை சொல்கிறேன், எப்பா சாமி நீ ஒன்றும் கிளக்க வேண்டாம், இன்னைக்கு எந்த ஸ்கேம்லையும் மாட்டாமல் நீங்கள் சம்பாதிச்ச காசை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனாலே அவன் மிகப்பெரிய ஆள். காலையில் வீட்டுக்கு கிளம்பி திரும்ப இந்த உசுரோட இந்த வீட்டுக்குள்ளே போகிறதுக்குள்ளே என்னென்ன பண்ணுறீங்களா டேய்.
அதனால கன்னிராசிக்காரர்கள் ஃபாரின் யோகம் கிடைக்க போகிறது. மனைவியோட ஹாப்பியாக இருக்க போறீங்க. பல இல்லற வாழ்வில் நடந்த சண்டைகள் எல்லாம் சரியாக போக போகிறது. இத்தனை நாள் எனக்கும் அவளுக்கும் அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லை சார், ஒரு லவ் தான். ஒரு காதல் வந்துச்சோ, ஒரு காதல் வந்துச்சோ, காதல் வரப்போகிறது. லவ் பண்ணாதவங்களா லவ் பண்ண போறீங்க. குமாரி என் காதல் சிக்கி முக்கி திக்கி நிக்குது குமாரி. அங்க பாரு, தாளமுத்து நடராஜன் நிற்கிறது மாதிரி காதல் கவிதை எழுதிட்டு இருக்காரு. ஆ விடுங்க சார், அவன் லவ் சார். ஒவ்வொருத்தனுக்கு அவனுக்கு தெரிஞ்ச மாதிரி லவ் பண்றான். லவ் ஓகே ஆச்சா, அவ்வளோதான் முக்கியம். உங்க நல்லா புரிஞ்சுங்க, நான் அடிக்கடி சொல்வேன். என்ன நிறைய மீடியாவில் நீங்கள் வரீங்களே, கேட்கும் போதெல்லாம் நான் சொல்லுவேன், இங்கே பாருங்க, நமக்கு மீடியாவோ பிடிக்குதா அப்படிங்கிறது நமக்கு தேவையே இல்லை. மீடியாவுக்கு நம்மளை பிடிக்குதாங்கிறது தான் தேவை. அதே மாதிரி தான் உங்க நீங்கள் லவ் பண்ணுறீங்கள பொண்ணு, உங்களுக்கு அவங்கள பிடிக்குதாங்கிறது தேவையே இல்லாத விஷயம். அவங்களுக்கு உங்களை பிடிக்குதா, இந்த மாதம் உங்களுக்கு பிடிச்சி போயிடும், உங்கள் லவ்வுக்கு ஓகேன்றுவாங்க. நல்லபடியாக அப்பா அம்மா சம்மதத்தோட காதலின் முதல் வெற்றி காதலிட்ட ஓகே வாங்குறது, காதலின் ரெண்டாம் வெற்றி அப்பா அம்மாட்ட ஓகே வாங்குறது, காதலின் மூன்றாம் வெற்றி அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டுறது. இதை முதல்ல வச்சுக்கோங்க, மைண்டில் வச்சுக்கோங்க. ஹாப்பியாக இருங்க. தொடர்ந்து நம்ம பதிவுகளை பார்த்தீங்கன்னா, நம்ம ஆன்மீகம் கிளிட்ஸ் பார்த்தீங்கன்னா, ராம்ஜி சார் பதிவுன்னா ஒரு ஸ்பெஷல். நான் திரும்பவும் சொல்கிறேன், டாக்டர் கூட அனஸ்தீசியா கொடுத்து தான் ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. ஒரு கெட்ட விஷயம் நடந்தாலும் நல்ல வலிக்காமல் போய்க்கும் பாசிட்டிவான விஷயங்களை மைண்டில் வச்சுக்கோங்க. எனர்ஜியாக இருங்க. Good morning, good morning, good morning. நிறைய பேர் குட் மார்னிங், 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 என்ன மார்னிங், குட் மார்னிங் வாய் தரேன்னு சொல்கிறா. நேற்று ஒரு இடத்துல வாக்கிங் போகிறேன், ஏற்ற மாதிரி வேற குட் மார்னிங் அப்படிங்கிறேன். அவர் ஒன்று அப்படி பார்க்குறாரு, என்ன ஏதோ சரி ஏதோ மனசு இல்லைன்னு நினச்சிட்டார் போல இருக்கு. ஏய் குட் மார்னிங் சொன்னா ஏன்டா பயப்படுறீங்க? ஸோ அதனால ஜாலியாக இருங்க, ஹாப்பியாக இருங்க, சிரிச்சுட்டே இருங்க. உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாய யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கின்ற சனிப்பெயர்ச்சி மகா யாகத்தில் நீங்கள் நிச்சயம் கலந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு ஏழாம் வீட்டில் ஃபாரின்லாம் வேற போக போறீங்க. அங்கே போனால் அப்புறம் ஹோமெல்லாம் பண்ண முடியாது. இங்கேயே வந்து நங்கநல்லூரில் அந்த யாகம் நடத்துகிறோம், நீங்கள் எல்லாம் வரணும். இங்கே கீழே போயிட்டு இருக்க ரெண்டு நம்பரை கூப்பிட்டு புக் பண்ணி நங்கநல்லூருக்கு வந்து கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகள். இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம். தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைப்பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் jothidam பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.